அஜித்தினுடைய குட் பேட் அக்லி படத்தினுடைய டீசர் இன்னைக்கு 7 மணிக்கு லான்ச் பண்ணுறாங்க. அதுவும் கரெக்டாக 7:03 லான்ச் பண்ணுறாங்க. எப்போதுமே அஜித்துக்கு வந்து ஒரு சென்டிமெண்ட் உண்டு. அவரோட படங்கள் ரிலீஸ் ஆச்சுன்னா அது வந்து வியாழக்கிழமையாக தான் இருக்கும். ஸோ தஸ்டே சென்டிமெண்ட்டில் ரொம்ப நம்பிக்கை கொண்டவர் அஜித். அதே போல் வந்து அந்த ஒவ்வொரு படத்தினுடைய promotion, first look, teaser, trailer, இல்லை ஏதாவது ஒரு படத்தினுடைய அறிவிப்பு அப்படி வந்தால் கூட கரெக்டாக வந்து அவருடைய மேலாளர் சுரேஷ் சந்திரா அந்த போஸ்ட் போடுறதே பார்த்தீங்கன்னாக்க ஒரு 1ஆம் நம்பர் வர மாதிரி இருக்கணும். அதாவது நம்பர் 1 சென்டிமெண்ட் வந்து எப்போதுமே அவருக்கு ரொம்ப ஒரு ஒர்க் அவுட் ஆகும். அதனால வந்து எந்த அறிவிப்பு இருந்தாலும் நீங்கள் கவனிச்சிருக்கலாம். அஜித்தோட ரசிகர்களுக்கு நல்லாவே தெரியும். பல நாட்களில் வந்து அவங்க மறந்தால் கூட அஜித் ரசிகர்கள் ஞாபகப்படுத்துவாங்க. இன்னைக்கு வியாழக்கிழமை இந்த டயத்துக்கு தலையோட அறிவிப்பு இருக்கும், அப்டேட் இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு டியூன் ஆயிருப்பாங்க அவரோட ஃபேன்ஸே. ஏன்னா இத்தனை வருஷமா அதே தான் பண்ணிட்டு இருக்காரு ரொட்டீனா, இப்பவும் அதான் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தினுடைய டீசர் ரிலீஸ் பண்றாரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 7:03க்கு. ஸோ 7 3 10 கூட்டினா 1ஆம் நம்பர் வரும். அதனால அந்த டயத்துக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. அதே போல் தேதி பார்த்தீங்கன்னா 28. ஸோ ரெண்டையும் கூட்டினா 10 1 வரும். அதனால் டேட் பிரகாரமும் ஒன்று தான் இருக்கும், டைம் பிரகாரமும் ஒன்று தான் இருக்கும். அந்த சென்டிமெண்ட் தான் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கான காரணம். ஸோ படம் ஏற்கனவே ரிலீஸ் டேட் அறிவிச்சிட்டாங்க. ஏப்ரல் 10ஆம் தேதி தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு படம் ரிலீஸ் ஆகுது. போன படம் விடாமுயற்சி தெரியும் எல்லாருக்குமே. ஸோ ரொம்ப அதாவது அஜித் படத்திலே வலிமை, இன்னும் ஒரு சில படங்களோட ஒரு பேட் கலெக்ஷன், பேட் ரிப்போர்ட் அப்படின்னா அது விடாமுயற்சி தான். அது லைக்காவோட இதான்னு தெரியல நேரமா, இல்லை அஜித்தினுடைய நேரமான்னு தெரியல. ஸோ படம் வந்து ஆரம்பிச்ச அன்னையிலேருந்து ஸ்ட்ரகிள் தான். டைட்டில் வந்து விடாமுயற்சி வச்சாலும் வச்சாங்க. ஒவ்வொரு ஸ்ட்ரகிளாக தாண்டி கடைசியில் ரிலீஸ் டேட் பொங்கல் போட்டு அதுலேருந்து போஸ்ட்போண்ட் ஆகி பிப்ரவரி வந்தது. இருந்தாலும் அது படம் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஸோ ஒரு வழக்கமான படம், அஜித்துக்கான படம் இல்லை அப்படின்னு சொல்லி பயங்கரமாக மகிழை வந்து வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மகிழ் வந்து ஒரு நல்ல ஃபிலிம் மேக்கர், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது விஷயமா மகிழ் திருமேனிட்ட பேசினா அவர் வந்து இல்லை, நான் வந்து ஒரு 3 கதை வந்து அஜித்திட்ட நரேட் பண்ணேன். ஒரு மாஸ் கதை சொன்னேன், ஒரு ஆக்ஷன் பேக்கேஜில் ஒரு கதை சொன்னேன், இந்த கதையும் சொன்னேன். பட் அவர் வந்து எனக்கு சாதாரண ஒரு கதையை கேட்டதுனால தான் இந்த கதையை அவர்கிட்ட சொன்னேன். ஸோ ஒரு சாதாரண ஒரு மேன், அவரோட பிரச்சனை அது மாதிரி தான் ஒரு கதை கேட்டார், இந்த கதையை சொன்னேன். அவர் ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஸ்கிரிப்டே ரெடி பண்ண பவுண்டடு, அவர் விரும்பி நடித்த கதை தான் இது அப்படிங்கிற மாதிரி மகிழ் சொல்லிட்டாரு. ஸோ தப்பெல்லாம் எம் சைடு கிடையாது, அஜித் கேட்டார் நான் கொடுத்தேன் அப்படின்ட்டாரு. அது மாதிரி இது எக்ஸ்ட்ரா எதையுமே வைக்க வேண்டாம், ஒரு மாஸ் சீக்வன்ஸ் வேண்டாம், மாஸ் இன்ட்ராக்ஷன் வேண்டாம், மாஸ் சாங் வேண்டான்னு அவர் இன்சஸ்ட் பண்ணாரு அப்படின்ட்டாரு. ஒருவேளை அஜித் வந்து என்னுடைய ரசிகர்கள் வந்து நான் எப்படி கொடுத்தாலும் ஏற்றுக்குவாங்க அப்படின்னு நினச்சிருக்கலாம். உண்மையிலே வந்து அஜித் ரசிகர்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அதனால தான் வந்து குட் பேட் அக்லி படம் வந்து முதல் 3 நாள் கலெக்ஷன் நல்லா போச்சு. ஸோ மண்டே படம் ஒன்றுமே இல்லை, டேக் ஆஃப் ஆகலை. படம் ரிலீஸ் ஆன அந்த வீக் வந்து தைப்பூசம் வந்ததுனால 11th அன்னைக்கு ஹாலிடே இருந்தது. ஸோ அன்னைக்கு கொஞ்சம் ஓடுனுது. அதுக்கப்புறம் படம் சுத்தமாக டேக் ஆஃப் ஆகவே இல்லை. ஸோ அந்த மொத்தமே 4 நாள் கலெக்ஷனுக்கு அப்புறம் பெருசாக க்ரோத்தே இல்லை. பல தேட்டரில் ஸ்க்ரீனே மாற்றிட்டாங்க. இப்போ லாஸ்ட் வீக் வந்த டிராகன் அண்டு தனுஷ் படம் ரெண்டு வந்ததுக்கு அப்புறம் டிராகன் வந்து சூப்பர் ஹிட் ஆச்சு. அதனால எல்லா ஸ்க்ரீனுமே டிராகன் தான் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 100 கோடியை நெருங்க போகுது டிராகன் படம் வசூல். ஆனால் அஜித் படம் வந்து 230 கோடிக்கு மேலே சுத்தமாக ரெவென்யூவே இல்லை. மேக்கிங் காசு கூட தேரல அப்படின்னு தான் சொல்லணும். படத்தில் ஹெவி லாஸு. ஸோ அந்த லாஸை வந்து காம்பன்சேட் பண்ணணும் அப்படின்னா அஜித் வந்து இன்னொரு படம் பண்ணி கொடுக்கணும் லைக்காக்கு. அந்த லெவலில் தான் இருக்குது. அது வேலை என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டிருக்காங்கன்னு தெரியல. அஜித்துக்கு சேலரி ஃபுல்லாக போச்சா, இல்லை அதுக்கப்புறம் இருக்க சேலரி வேண்டான்னு சொல்லிட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனாக இருக்கும். ஆனால் விடாமுயற்சி படம் பிஸ்னஸ் வைஸ் ஃப்ளாப் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதே போல் இப்போ குட் பேட் அக்லி படத்துக்கு நல்ல ஒரு ஹைப் இருக்குது. தெலுங்குலேயும் வந்து மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அப்படிங்கிறதுனால அங்கேயும் நல்லா பிஸ்னஸ் இருக்கும். ஏற்கனவே விற்றுருக்காங்க பல ஏரியாக்களை. தமிழ்லையும் நல்ல ஓப்பனிங் இருக்கும் ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படிங்கிறதுனால. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏப்ரல் 10 படம் ரிலீஸு. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு அந்த டீசரை பார்க்க போகிறோம். டீசரை பார்த்தா தெரிஞ்சிரும் படம் எந்த மாதிரி இருக்க போகுது, படத்தினுடைய ஷேடு ஃபுல்லாக தெரிஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால இன்று 7 மணி வரைக்கும் வெயிட்டிங் பீரியடு நமக்கு. ஸோ 7 மணிக்கு அப்புறம் குட் பேட் அக்லியோட ஒரு சின்ன அந்த கிளிம்ஸ் பார்க்குறப்பே தெரிஞ்சிரும். அது கிளிம்ஸோட டைமிங் கூட பார்த்தீங்கன்னா 94 செகண்ட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து 1 நிமிஷம் 34 செகண்ட் தான் ஓடக்கூடிய அந்த கிளிம்ஸு இன்னும் 7 மணி 3 நிமிஷத்துக்கு ரிலீஸ் ஆக போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.